நான் தான் thanks சொல்லணும். இது மாதிரி பண்ணுறதுக்கு ரொம்ப நாளாக ஆசையாக இருந்தது. யார் பண்ணி கொடுப்பாங்களோ எதிர்பார்த்துருந்தேன். ரொம்ப சந்தோஷம். இப்போ எங்கள் மாடி தோட்டம் வந்து ஒரு பூந்தோட்டம் மாதிரி இருக்குது. ரொம்ப.
உங்கள் மாடித்தோட்டம், வீட்டு தோட்டத்துக்கு தேவையான தரமான நாட்டு விதைகள், ஃபெர்டிலைசர், க்ரோ பேகு, உரங்கள் அப்படின்ட்டு எல்லாமே எங்ககிட்ட கிடைக்குங்க. தரமான பாட்டிங் மிக்ஸு, மண்புழு உரம், கவுடங் மேனரு, ஆட்டு மேனரு, ட்ரெயின்சல் மேட்டு அப்படின்னு எல்லாமே கிடைக்கும். ஸ்க்ரீனில் தெரியாத அந்த நம்பருக்கு WhatsApp பண்ணுங்கள். எல்லா இடத்துக்கும் நம்ம கொரியர் மற்றும் பார்சல் மூலியமாக அனுப்பிச்சு வைக்கலாம். வணக்கம் நண்பர்களே, welcome to Babu organic garden. Usharani நம்ம சப்ஸ்கிரைபர் புரசை வாக்கத்தை சேர்ந்தவங்க. அவங்களுடைய மாடித்தோட்டம் பாருங்கள், இப்படி தான் இருந்தது. UPVC stand போட்டுட்ட பிறகு எந்த அளவுக்கு நீட்டாக க்ளீன் பண்ணி கொடுத்துருக்கோம் பாருங்கள். இந்த வீடியோ தான் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறீங்க. நாங்கள் போய் பார்க்கும்போது அவங்களுடைய மாடி தோட்டமே கொஞ்சம் கொலாப்ஸாக தாங்க இருந்தது. நிறைய கீழே ஃபுல்லாக மண். நம்ம ஆரம்பத்தில் நம்ம செங்கல் வச்சு வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி தான் அவங்களும் வச்சுருக்காங்க. தரைத்தளம் பாதிக்கப்படக்கூடாதுன்றது இருந்தாலும் செங்கல் வச்சாலும் கீழே மண்ணு கிண்ணுமா நிறைய இருந்தது. அவங்களுடைய மாடி தோட்டத்தை மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கால் பண்ணாங்க. நேராக போய் பார்த்து கொட்டேஷன் கொடுத்தேன். வீட்டிலேருந்து எல்லா மெட்டீரியல் எடுத்துகிட்டு போய் அவங்க மாடியில் இறக்கியாச்சு. வாங்க வேலையை ஸ்டார்ட் பண்ணிடலாம். இதுதான் இவங்களுடைய மாடி தோட்டம். செடி எல்லாமே கீழே தரையோட தரையாக ஒரு ஒரு பேக் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு சில பேக்லாம் வந்து செங்கல் வச்சு வச்சுருந்தாங்க. மாடி தோட்டத்தையே கொஞ்சம் கவனிக்காமல் விட்டுட்டோம்பா, எனக்கு கொஞ்சம் நல்லா நீட்டாக ஒரு ப்ராப்பராக ஸ்டாண்டு, UPVC stand ready பண்ணி எனக்கு பக்காவாக ஆர்கனைஸ் பண்ணி கொடுங்கப்பா, எல்லாத்தையும் நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணி அப்படின்னு சொன்னாங்க. இங்கே பார்த்தீங்களா, டைல்ஸ் வச்சுருக்காங்க. 2 கல் டைல்ஸு, கீழே 2 செங்கல் வச்சுருக்காங்க. என்ன தான் பண்ணாலும் நம்ம காலப்போக்கில் என்ன ஆகும், மழை தண்ணி பட பட அப்படியே கீழே பாருங்கள் எவ்வளோ மண் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி மண் நிறைய இருந்தது ஒரு ஒரு பேக்லேயும். எல்லாத்தையும் முதல்ல எடுத்துகிட்டு நீட்டாக க்ளீன் பண்ண ஆரம்பித்தோம். இப்போ இந்த மாதிரி UPVC stand ready பண்ணி எங்கள் மாடி தோட்டத்துக்கு வைக்கணுங்க அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா சென்னையாக இருக்கும் பட்சத்தில் ஸ்க்ரீனில் தெரியும் அந்த நம்பருக்கு WhatsApp பண்ணுங்கள். ப்ளீஸ் கால் பண்ண வேணாம், WhatsApp பண்ணுங்கள். நாங்கள் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு கொட்டேஷன் கொடுப்போம். நீங்கள் ஓகே பண்ண பிறகு வேலையை ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போதைக்கு ரெண்டு விதமாக போட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஒன்று இரும்பில் பண்ணுறோம். இரும்புன்னும் போது உங்களுக்கு தெரியும் நல்லா வெயிட்டு தாங்கும். அதுக்கப்புறமா UPVCயில் பண்ணுறோம். இவங்க UPVCயில் தான் கேட்டாங்க, எங்களுக்கு தான் சார் பட்ஜெட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறமா என்னுடைய மாமனார் என் ஃப்ரெண்டு கூப்பிட்டு போனேன். கூப்பிட்டு போய் அவங்களுக்கு சொன்னேன் எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க அங்கே இருக்கிற எல்லா செடியும் எடுத்துகிட்டு முதல்ல ஃபுல்லாக கீழே இருக்கிற மண்ணெல்லாம் சுரண்டி வெளியே எடுங்க. ஏன்னா அந்த மண்ணு தான் சில சமயம் அப்படியே தண்ணி ஊற ஊற என்ன ஆகும்னா நம்மளுக்கு சீப்பேஜ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கீழே இருக்கிற மண்ணெல்லாம் ஃபுல்லாக சுரண்டி எடுத்துகிட்டு நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டேன். அவங்க நீட்டாக க்ளீன் பண்ணி முடிச்சிட்டாங்க. அவங்க க்ளீன் பண்ணிகிட்டே இருக்கும்போது நான் ஸ்டாண்டு வேலையை பார்க்க ஆரம்பிக்கணும். இதில் இதுதான் மெயின் வேலையே. அவங்களுக்கு ஸ்டாண்டு நான் எதுவுமே ஒட்டலைங்க. ஒட்டாமல் கொடுத்தா தான் அவங்க எப்படி வேணாலும் நீங்கள் மாடிஃபை பண்ணிக்கலாம், எங்கே வேணாலும் நீங்கள் மாற்றி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அவங்களுக்கு எதுவுமே ஒட்டவே இல்லை. நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி முதல்ல அந்த ஜாயிண்ட்லாம் வர மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கிட்டேன். அதே மாதிரி போகும்போதெல்லாம் மாடி தோட்டத்தில் சரியான வெயில் அடிக்குதுங்க. இது வரைக்கும் நான் மாடி தோட்டம்னு வேலை ஸ்டார்ட் பண்ணி மழையே வரல, ஃபுல்லாகவே வெயில் தான். அவ்வளோ வெயில் அடிக்குதுங்க. இப்போ செடிக்கெலாம் தண்ணி ஊற்றலான்னு பார்த்தா மழை வரும் மழை வரும் மேகமாக இருக்குதுன்னு பார்த்தா மழையும் வரல ஒன்றும் வரல. செடி காஞ்சி போனது தான் மிச்சம். ஸ்டாண்டு இந்த மாதிரி ஒன்று ஒன்றா ரெடி பண்ணி ரெடி பண்ணி தள்ளிக்கிட்டே இருந்தேன். அதுக்கப்புறமா ட்ரெயின் செல் மேட் இதில் எப்படி வைக்கணும் அப்படின்னு நான் சொல்லிக் கொடுத்தேன் அவங்களுக்கு. ட்ரெயின் செல் மேட் வச்சுட்டு பிறகு எப்படி நம்ம வந்து கரெக்டாக டேக் போடணும். ஏன்னா நம்ம ட்ரெயின் செல் மேட்டை வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம செடி வைக்கும்போது அந்த ட்ரெயின் செல் மேட்டு நழுவுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் சுற்றி அப்படியே டேக் போட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு நழுவாது. இந்த பக்கம் ஒரு டேக்கு, அந்த பக்கம் ஒரு டேக் போட்டிங்கனாலே போதும். அதுக்கப்புறம் நான் ஒரு ஒரு ஸ்டாண்டாக செய்ய செய்ய இது வந்து நாங்கள் மொத்தமாக வந்து ஒரு 4 ட்ரெயின் செல் மேட் வர மாதிரி அப்படி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 6 அடிக்கு மேலே வரும் உங்களுக்கு. இதில் வந்து நம்ம தாராளமாக ஒரு 5 செடி வைக்கலாம். சரிங்களா? சின்ன தொட்டியாக இருந்தால் 6 செடி வைக்கலாம். ஒரு ஒரு இடத்தையும் நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு ஒரு செடியாக அவங்க வந்து நின்றுட்டாங்க. உங்களுக்கு என்னென்ன செடி எங்கெங்கே வேணும் அப்படின்னு சொன்னோம். அது பிரகாரம் அவங்க சொல்ல சொல்ல நாங்கள் அடுக்கி வச்சுட்டு ஒரு ஒரு லேயராக அப்படியே க்ளீன் பண்ணிகிட்டே வந்தாங்க. யூபிவிசியில் நம்மளுக்கு என்ன ஒரு பெனிஃபிட் அப்படின்னா, முதல் விஷயம் துரு பிடிக்காது. அது ஒரு மெயின் இது. ஏன்னா நம்ம இரும்பு அயன் ஸ்டாண்டு அப்படின்னும் போது கண்டிப்பாக துரு பிடிக்கும். ஆனால் நம்ம அதை மெயின்டைன் பண்ணணும். வருஷத்துக்கு ஒரு வாட்டியாவது நம்ம பெயிண்ட் அடித்தா தான் அந்த இரும்பு ஸ்டாண்டை, நானே இரும்பு ஸ்டாண்டு தான் போட்டிருக்கேன். ஏன்னா நான் 3 லேயர் வச்சுருப்பேன், வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. எனக்கு 3 லேயர் போது நிறைய செடிகள் வைக்கலாம், நிறைய வெயிட்டு, இதில் மேக்ஸிமம் அதிகமாக மண் இருக்கும். காயிற்பத்து கொஞ்சம் தான் கலப்பேன், ரொம்ப அதிகமாக மண் கலக்கிறதுனால கொஞ்சம் வெயிட் இருக்கிறதுனால நான் வந்து சிங்கிள் ஸ்டாண்டு அப்படின்னா UPVC பண்ணியிருக்கேன். டபுள் ஸ்டாண்டு அப்படின்னும் போது டபுள் ட்ரிபிள்னும் போது நான் அயன் தான் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? பாருங்கள், இப்படி இருந்த மாடி தோட்டத்தை நாங்கள் எந்த அளவுக்கு நீட்டாக க்ளீனாக மாற்றிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே ஒரு டஸ்ட்டு கிடையாது. இனிமேல் உங்களுக்கு எவ்வளோ தான் மழை பெஞ்சாலும் சரி எந்த மண்ணும் கீழே இறங்காது. நீட்டாக அப்படியே வாட்டம் பார்த்து தண்ணி அப்படியே வெளியே போயிட்டே இருக்கும். அவங்க நீட்டாக அழகாக மாடியை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு பெருக்கிறதுக்கு எல்லாமே ஒரு 8 இன்ச்சு ஹைட் இருக்கும். அதனால் எந்த ஒரு ப்ராப்ளமும் இருக்காதுங்க. பக்காவான முறையில் சூப்பராக ரெடி பண்ணி கொடுத்துட்டோம். அவங்களுக்கும் ரொம்ப சந்தோஷம். இந்த இடம் பாருங்கள், இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குது பாருங்கள். அவங்களுக்கா ரொம்பவே சந்தோஷங்க. இந்த மாதிரி எனக்கு பண்ணி கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. சூப்பராக இருக்குது மாடி தோட்டமே. இப்போ தான் நாங்கள் மாடி தோட்டமே எங்கள் பூந்தோட்டமாக மாறிடுச்சு அப்படின்னு ஒரு சந்தோஷமாக சொன்னாங்க. அந்த சந்தோஷம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷம். நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்களுக்கு திருப்திகரமாக ஒரு மாடி தோட்டத்தை அழகாக நீட்டாக அரேஞ்ச் பண்ணி கொடுத்தோம் அப்படின்ற ஒரு திருப்தியோடு அங்கேருந்து நாங்கள் கிளம்புனோம். இப்போ அவங்க பேசுவாங்க, அவங்களுடைய அனுபவங்களை நீங்களே கேளுங்க. அம்மா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லாயிருக்கும்பா.
இப்போ உங்கள் மாடி தோட்டம் எப்படி இருக்குது? UPVC ஸ்டாண்டெல்லாம் வச்சிட்ட பிறகு முதல்ல எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குது?
அதான் முதல்ல பார்த்தா கொஞ்சம் ரொம்ப இதுவாக இருந்தது. சரி உங்கள் யூடியூப்பை பார்த்தேன், இது மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தேன். சரி நல்லா இருக்கவே சரி நம்மளும் செய்யலாம். ஏன்னா நம்மளால் முடியாது இல்லைங்களா? ஏன்னா கூட நீங்கள் உங்கள்கிட்ட தான் ஜீவாமிர்தம், பஞ்சகாவியம், வேப்பம் புண்ணாக்கு, வர்மி கம்போஸ்ட் எல்லாம் உங்கள்கிட்ட தான் வாங்குறது. சரி நீங்கள் பண்ணுறேன்னு பார்த்தேன். அது பார்த்ததும் சரி நம்ம தெரிஞ்சவங்ககிட்டே நம்ம கொடுத்தா சௌகரியமாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு தான் பண்ணேன். பாருங்கள் இப்போ நல்லா க்ளீனாக இருக்குது, நல்லா சுத்தமாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுப்பா.
உங்களுக்கு திருப்தியா எங்களுடைய வேலை?
எப்படி செய்வோமோன்னு ரொம்ப இதுவாக இருந்தது. அதனால் உங்களை செய்கிறேன்னு கேள்விப்பட்ட உடனே நான் ஆர்டர் கொடுத்துட்டேன். நான் நல்லா பண்ணி கொடுத்தீங்க, ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
செஞ்சதுக்கும் ரொம்ப நன்றி.
இவங்க நம்ம சப்ஸ்கிரைபர் தான் உஷாராணி, நம்ம சரவணா ஸ்டோர் இல்லையா, நம்ம புரசைவாக்கம் அங்கே தான் இருக்காங்க.
ரொம்ப நாள் சப்ஸ்கிரைபர் இவங்க. நம்ம UPVC ஸ்டாண்டை பார்த்த உடனே அவங்க மாடியில் முதல்ல அயன் ஸ்டாண்ட் தான் கேட்டாங்க. கொஞ்சம் ரொம்ப காஸ்ட் அதிகமாக இருக்குப்பா அப்படின்னு கொஞ்ச நேரம் இருந்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம UPVC stand செய்கிறத நம்ம வீடியோ பார்த்துருக்காங்க. பார்த்த உடனே நம்மளுக்கு சொன்னாங்க. வந்து மொத்தமாக அளந்து பார்த்தோம். நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. மொத்தமாக அளந்துட்டு பார்த்துட்டு அவங்களுக்கு ஒரு கொட்டேஷன் கொடுத்தேன். அவங்க கொட்டேஷன் ஓகே பண்ண பிறகு மெட்டீரியல்லாம் எடுத்துகிட்டு வந்து பக்காவாக சிறப்பாக செஞ்சு முடிச்சாச்சு. ஓகேம்மா, உங்களுக்கு சந்தோஷம் தானே?
ரொம்ப சந்தோஷம். இப்போ எங்கள் மாடி தோட்டம் வந்து ஒரு பூந்தோட்டம் மாதிரி இருக்குது. ரொம்ப சந்தோஷம்.
சூப்பர்மா. ஓகேம்மா, நன்றிம்மா, thank you.
ஒரு நான் தான் thanks சொல்லணும்.
எனக்கு வாய்ப்பு கொடுத்தது
இது மாதிரி பண்ணுறதுக்கு ரொம்ப நாளாக ஆசையாக இருந்தது. யார் பண்ணி கொடுப்பாங்களோ எதிர்பார்த்துருந்தேன். அது வரைக்கும் பரவாயில்ல, நம்ம தெரிஞ்சவங்களா பண்ணி கொடுத்ததுன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம்ப்பா.
ரொம்ப நன்றிம்மா. எனக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கீங்களே, அதுக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றிப்பா.
தேங்க்யூம்மா, thank you.
தேங்க்ஸ்மா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்துருப்பீங்க. அவங்களுடைய மாடி தோட்டம் வரும்போது எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருந்தது, அவங்களுடைய சிரிப்பே எனக்கு அது ஒரு சந்தோஷம் தான். மாடி தோட்டத்தையே சூப்பராக மாற்றியாச்சு UPVC ஸ்டாண்டை வச்சு. சப்போஸ் உங்கள் மாடி தோட்டத்துக்கும் இந்த மாதிரி பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா மேலே நம்பர் தெரியும் பாருங்கள், அந்த நம்பருக்கு WhatsApp பண்ணுங்கள். ப்ளீஸ் கால் பண்ண வேண்டாம். WhatsApp பண்ணிங்கன்னா நான் உங்கள் சென்னையாக இருக்கும் பட்சத்தில் உங்கள் மாடி தோட்டத்தை அளந்து பார்த்துட்டு எவ்வளோ அப்படின்னு கொட்டேஷன் கொடுப்போம். நல்ல முறையில் மாடி தோட்டத்தை பக்காவாக மெயின்டைன் பண்ணி கொடுப்போம். எவ்வளோ குப்பையாக இருந்த இடம் நல்லா நீட்டாக பண்ணி கொடுத்துட்டோம். அவங்களுக்கும் ரொம்ப ஹாப்பி. ரொம்ப ஹாப்பி இல்லைம்மா? ஆ ஓகே, பாய். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. யாருன்னா ஒருத்தவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மாடி தோட்டம் வச்சுருக்கிறவங்களுக்கு ரொம்ப ஏஜ்டு பர்சனாக இருப்பாங்க, பராமரிக்க முடியல அப்படின்னும் போது நாங்கள் மாடி தோட்டத்தை பராமரிச்சும் கொடுக்குறோம். இந்த மாதிரி ஸ்டாண்டு ரெடி பண்ணணும், அயனில் இந்த மாதிரி UPVCயில் ரெடி பண்ணணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நாங்கள் தரமான முறையில் ரெடி பண்ணி தரோம். ஸ்க்ரீனில் நம்பர் தெரிஞ்சிருக்கோம், அந்த நம்பருக்கு நீங்கள் WhatsApp பண்ணுங்கள். ப்ளீஸ் கால் பண்ண வேண்டாம். தரமான முறையில் நாங்கள் மாடித்தோட்டத்தை நாங்கள் உங்களுக்கு அமைச்சு தரத்துலேருந்து எல்லா வேலையும் நாங்கள் மாடித்தோட்ட வேலையும் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இப்போதைக்கு சென்னையில் இந்த மாதிரி நிறைய மாடித்தோட்டத்தை நான் சீரமைச்சு கொடுத்துருக்கேன். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் முகத்தில் வர ஒரு சந்தோஷம் நம்மளுக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பினஸை கொடுக்கும். மாடித்தோட்டம்னா என்னங்க, ஏதோ நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நஞ்சில்லாத காய்கறிகளை இயற்கை முறையில் வளர்த்து நம்ம வீட்டுக்கு தேவைக்கான கொஞ்சம் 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 காய்கறிகளை பயன்படுத்துகிறோம் இல்லையா, அந்த சந்தோஷம் எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்றது தான் என்னுடைய நோக்கம். நான் காய்கறி வாங்காமலாம் இல்லை, கண்டிப்பாக வாங்கிட்டு தான் இருக்கேன். வெளியிலும் ஏதோ நம்மளால் முடிஞ்ச காய்கறிகளை மொட்டை மாடியில் எடுக்கணும், அதுதான் என்னுடைய நோக்கம். செழிக்கட்டும் இயற்கை விவசாயம் மொட்டை மாடியிலும். நன்றி.